இன்னைக்கு மேட்ச்ல எங்களோட குட்டி மலிங்க பத்திரனா இல்லைன்னா என்ன, அதுதான் எங்களோட பொடி மலிங்க துஷாரா இருக்கார்ல, இவரை வச்சு எப்படி இந்த மேட்சை ஜெயிக்கிறோம்னு பாருங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மனுஷன் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஹேட்ரிக் விக்கெட்லாம் வந்து எடுத்து அசத்திட்டாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஸ்ரீலங்காக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச்ல வழக்கம் போல பங்களாதேஷ் வந்து டாஸை வின் பண்ணி ஸ்ரீலங்காவே பேட்டிங் பண்ணட்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸ்ரீலங்கா வந்து பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா குசால் மெண்டிஸ் மட்டும் தாங்க வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. மனுஷன் ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடியா விளையாண்டு எண்பத்தாறு ரன் எடுத்து அசத்திட்டாரு. ஆனா இவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இல்லைங்க. மத்த மத்த பிளேயர்ஸ் எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதனால குசால் மெண்டிஸ் அவுட் ஆன உடனேவும் மத்த பிளேயர்ஸ் யாருமே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்த மாதிரி வந்து தெரியல. இதனால ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இருபது ஓவர் முடிவுல நூத்தி எழுபத்தி நாலு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா மேட்ச் பயங்கர டஃப் தான், பங்களாதேஷ் வந்து இந்த மேட்சை வின் பண்ண கூட வாய்ப்பு இருக்கு, ஏன்னா போன மேட்சே இந்த மாதிரிதான் வந்து ஜெயிச்சிட்டாங்க, அதனால என்ன ஆக போதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். சரி, பங்களாதேஷோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும்னு பார்த்தா தனஞ்சயா டிசில்வா வந்து லிட்டன் தாஸை ரொம்ப வேகமாவே வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் தாங்க பங்களாதேஷ்க்கு வந்து யமானா nuwan thushara வந்தாரு. மனுஷன் நாலாவது ஓவர் பவுலிங் போட வந்தாரு. மட மட மடன்னு சொல்லிட்டு மூணு விக்கெட் ஹேட்ரிக் விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. ஃபர்ஸ்ட் வந்தவுடனே ஷாண்டோ வந்து போல் பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து ஹிரிடாயை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் அடுத்த பால்ல மஹமதுல்லாவை வந்து அவுட் பண்ணி ஹேட்ரிக் விக்கெட் எடுத்து அசத்திட்டாருங்க. இவர் ஹேட்ரிக் விக்கெட்டை எடுத்ததை விட எடுத்த விதம் தாங்க எல்லாத்துக்குமே வந்து ஆச்சரியமா போயிருச்சு. ஏன்னா நிறைய பவுலர்ஸ் வந்து இந்த மாதிரி ஹேட்ரிக் விக்கெட் எடுப்பாங்க, ஒன்னு போல்டு இன்னொன்னு கேட்ச் கொடுத்து அவுட் பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்க. ஆனா இந்த மூணு விக்கெட்டையுமே ஒத்தாளா நின்று எடுத்திருக்காருங்க. ரெண்டு போல்டு ஒன்னு எல்பிடபிள்யூன்னு சொல்லிட்டு அசத்தி விட்டாரு மனுஷன். இதனாலதான் பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்ஸ்னால எந்திரிக்கவே முடியல. இந்த மூணு விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா நல்லா விளையாண்டுட்டு இருந்த சௌமியா சர்க்கரையும் வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஹசரங்கா ஒரு விக்கெட் எடுத்துட்டு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ரன்னுக்கே ஆறு விக்கெட் இழந்து பங்களாதேஷ் வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்கங்க. இந்த மாதிரி ஆறு விக்கெட் போனவுடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, இனிலாம் பங்களாதேஷ் ஜெயிக்கிறது கஷ்டம்பா, அடுத்தடுத்து நாலு விக்கெட் போய் ஈஸியா ஆல் அவுட் ஆயிருவாங்க அப்படின்னு தாங்க நினைச்சோம். ஆனா இந்த நிலைமையை மாத்தினது யாருன்னு பாத்தீங்கன்னா ரிசாத் ஹொசைனும் மெஹதி ஹசனும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பும் நல்லா வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு கட்டத்துல ஹசரங்கா வந்து எப்படியோ மெஹதியை கூட வந்து அவுட் பண்ணிட்டாரு. ஆனா ஹொசைனை பொறுத்த வரைக்கும் நான் நின்னு கடைசி வரைக்கும் போராடுவேன்னு சொல்லிட்டு ஹாஃப் செஞ்சுரி எல்லாம் அடிச்சு மேட்சை ஓரளவுக்கு பக்கத்துல வந்து கொண்டு வந்துட்டாருங்க. அவர் விளையாடுறதை பார்த்து எங்க பங்களாதேஷ் ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. அதுக்கப்புறம் அவரும் வந்து தீக்ஷனாவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் டஸ்கின் அகமது இருந்துகிட்டு அவரும் வந்து சிக்ஸ் எல்லாம் அடிச்சு ட்ரை பண்ணி பார்த்தாரு. ஆனா என்னதான் ட்ரை பண்ணாலும் ரன்னு கொஞ்சம் அதிகமா எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைனால இந்த மேட்சை வந்து பங்களாதேஷ் ஜெயிக்க முடியாம வந்து போயிருச்சு. பங்களாதேஷ் வந்து நூத்தி நாற்பத்தி ஆறு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா இருபத்தெட்டு ரன் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா ஸ்ரீலங்கா வந்து இந்த சீரீஸை ரெண்டுக்கு ஒண்ணு அப்படின்ற அடிப்படையில வந்து ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை ஸ்ரீலங்கா இந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் துஷாரா தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அஞ்சு விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திருக்காரு. இதனாலதான் இந்த மேட்சை வந்து ஸ்ரீலங்கா வந்து அந்த அளவுக்கு வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. உண்மையிலே இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஸ்ரீலங்கா டி டுவெண்ட்டில பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்றது மட்டும் தெளிவா வந்து புரியுதுங்க. என்னதான் ஓடிஐ மத்த மத்த விஷயத்துல வந்து ஸ்ரீலங்கா சொதப்புனாலும் டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. nuwan thushara வந்து வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து கலக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பத்திரனா வந்து ஒய்டு மட்டும்தான் அதிகமா போடுறாரு. அவரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸும் சூப்பரா வந்திருக்கு. மொத்தத்துல ஹசரங்கா வந்து டீமுக்கு திரும்பினவுடனே இப்போ வந்து ஸ்ரீலங்காவோட டி டுவெண்ட்டி டீமே வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி தான் வந்து தெரியுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து ஸ்ரீலங்காவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவலா இருக்க போகுது அப்படின்றது மட்டும் நமக்கு வந்து தெரியுது. பொறுத்து வந்து பார்ப்போம் இன்னும் வந்து ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.